அவன் காலை நான் தம்பியோட காலை தொட்டேன். தொடும்போது ஃபுல்லாக ஷாக் அடிச்சிச்சு, கையில் கையில் ஷாக் அடிச்சிச்சு.
ஷாக் அடிக்குது.
அந்த பையன் நேற்று நைட்டு தான் அவங்க அம்மா அங்கே நின்றுக்கிறாங்க, பையன் இங்கே சாகடிச்சு விழுறான், யாரும் தொடக்கூட முடியல.
பையனுக்கு ஒன்பது மணிக்கு ஷாக் அடிச்சது. கரண்ட் எடுத்தது ஒன்பதரை ப ஒன்பதரை கிட்ட தான் கரண்ட் எடுத்தாங்க. அவ்வளோ வரைக்கும் டென் டேஸ் முன்னாடியே ஃபோன் பண்ணோம் நாங்கள். ஃபோன் பண்ணி மற்ற நேரத்துலலாம் கரண்ட் பிடுங்க தெரியுதுல்ல, அவ்வளோ மழை மழை பெஞ்சுது இங்கே. அப்போ எடுக்க வேண்டியதானே அந்த கரண்ட்டை. ஃபோன் பண்ணால் எடுக்கிறது, எடுத்தாலும் அப்படியே வச்சிட வேண்டியது ஃபோன். அப்படி என்ன வேலை உங்களுக்கு? ஃபோன் பண்ணி ஒரு அட்டன் பண்ணி ரெஸ்பான்ஸ். நாங்கள் டென் டேஸ் முன்னாடி சொன்னல, அப்போ வந்து பார்த்துருக்க வேண்டியதானே கொஞ்ச நாச்சும். அதுவும் பார்த்தது கிடையாது. இப்போ ஒரு ஒரு ஊர் போயிடுச்சு, அவங்க கொடுக்க முடியுமா திருப்பி?
பையன் இங்க வந்து ஆஃப் பண்ணாங்க. ஆஃப் பண்ண சொல்ல எல்லாம் வந்து எப்படி இருக்கான் பையன்னு கேட்டாங்க. பையன் இந்த மாதிரி டெத் ஆயிடுன்னு சொன்னோன்னே எந்த பக்கம் கொண்டாங்க யாருக்குமே தெரியல.
ஈபி காரனை ஒண்டியா வந்து அடிச்சிருவோமோ சொல்லிட்டு போலீஸ்காரங்க கூட கூட்டு வந்தாங்க. அப்போ போலீஸ் அவங்களுக்கு உதவி பண்ணதா இருக்கா? இந்த மாதிரி பாக்குறதுக்கு இல்லையா?
எல்லா சந்திலையும் போய் பாருங்க, அங்கங்க சந்திலையும் வெளியே தான் இருக்கு கேபிள். நம்ம சந்திலையும் பக்கத்து சந்தில தான். ஏன்னா நாங்க காமிக்கிறோம், வந்து பாருங்க சார்.
ஏங்க காட்டுங்க.
வாங்க சார் போகலாம்.
ஃபோன் அட்டன் பண்றாங்க. அட்டன் பண்ணிட்டு அவங்களுக்குள்ள பேசிட்டு இருப்பாங்க. அது எங்களுக்கு கேட்கும் கரெக்டா.
ஆனா இங்கேயும் ஷாக் அடிக்குது.
இங்கேயும் எர்த்து அடிக்கும். இந்த லைன்ல இங்க இருந்து போறப்ப இங்க எர்த்து அடிக்கும்.
ஆ பதினெட்டு வயசுக்கு இந்த அம்மா எதிர்க்கவே ஒரு உயிர் துடிச்சிருக்குன்னா எவ்வளவு இது சார். பத்து மாசம் பெத்து சுமந்து எவ்வளவு வலிச்சிருப்பாங்க. எடுத்து அடிக்குது.
இங்க ஷாக் அடிக்குதா?
ஆமா சார், வேணா கூட நாங்க நோண்டி காமிக்கிறோம் சார்.
என்னதுக்கு அது?
முந்தா நேரத்துக்கு வந்துட்டு நோண்டு
ஓ, இப்படியே போட்டு போயிடுவாங்க.
அந்த சந்திலையும் பாருங்க சார், அப்படிதான் இருக்கு. அங்கேயும் அப்படிதான் இருக்கு. பாக்ஸ வந்து பாருங்க, எல்லா பாக்ஸுங்களும் அப்படிதான் இருக்கு. யாரும் கண்டுக்கிறது இல்ல.
இந்த Eb Wire பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இப்படியே தான் Wire போகுது வெளியே. சும்மா மண்ணு போட்டு மூடி இருக்கிறாங்க. இங்கே தான் டியூஷன், இங்கே தான் வீடு. அந்த பையன் இங்கே இறந்துருக்காரு. அவரோட பேகு கூட பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்லையே தான் இருக்கு. Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் விக்னேஷ். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா thiruvottiyur ல இருக்கோம். thiruvottiyur ல நேற்று இரவு மழை பெஞ்சிருக்கு. ஒரு பதினேழு வயசு பையன் டியூஷன் போயிட்டு வீட்டுக்கு வந்திருக்கான். இங்கே தான் டியூஷன் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் டியூஷன், ஒரே பில்டிங் தான். டியூஷன் போயிட்டு இப்படி இறங்கியிருக்காரு தம்பி. இங்கே ஷாக் அடிச்சு இறந்துருக்காரு. அவங்க அம்மா இங்கே பக்கத்துலேயே தான் இருந்திருக்காங்க. அவரை காப்பாற்ற ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் ஃபுல்லாக இவ்வளோ முட்டிய அளவுக்கு தண்ணி இருந்திருக்கு, அதனால காப்பாற்ற முடியல. பக்கத்தில் அந்த கட்டையை வச்சு அவரை நவுத்தி ஈபிக்கும் கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணால் ஈபிக்காரங்க காலே எடுக்கலை. ஒம்பது மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் ட்ரை பண்ணால் அந்த ஒன் ஹவரில் அவங்க காலே எடுக்கலை. இதுக்கு முன்னாடி பத்து நாளைக்கு முன்னாடியே நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோம், இந்த இடம்லாம் எத்தடிக்குது கொஞ்சம் வந்து பாருங்கன்னா யாருமே பார்க்கல. ஈபியோட அலட்சியம் தான் இதுக்கு காரணம்னு இங்கே இருக்க மக்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் சுற்றி இருக்கிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த Eb ஒயர்லாம் பார்த்தீங்கன்னா வெளியவே இருக்குது. வீட்டுக்கு பக்கத்துலேயே வெளியே இருக்குது. இங்கே குழந்தைங்க இருக்காங்க, ஃபேமிலி இருக்கிறாங்க. ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியவே இருக்குது. இங்கே தான் டியூஷன், இங்கே தான் வீடு. அந்த பையன் இங்கே இறந்துருக்காரு. அவரோட பேகு கூட பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்லையே தான் இருக்குது. அந்த பையனோட ஒரு பதினாறு வயசு பையன் ஷாக் அடிச்சு இறந்துருக்காரு. நீங்கள் தான் நேற்று அந்த பையனை காப்பாற்றுனீங்களாண்ணா?
ஆமாம் சார், நான் தான் சார்.
இங்கேருந்து எப்படி நான் என்ன ஆச்சு நான் அப்போ நீங்கள் பார்க்க?
நேற்று நைட்டு வந்து எர்த்து எர்த்து அடிக்க சொல்லி ஃபோன் வந்தது சார் எனக்கு. நான் சொன்னேன் மழை பெய்யுது, ஈபிக்காரங்க வரட்டும், நான் ஃபோன் அடிக்கிறேன் சொல்லிட்டு அங்கே மழையில் நின்றுருந்தேன். அந்த ஏரியாவை க்ளீன் பண்ணியிருந்தேன். அந்த முனையை க்ளீன் பண்ணியிருக்கும்போது என் தம்பி என் தம்பி வந்து என்ன சொன்னான் போல், இந்த மாதிரி அங்கே எர்த்து அடிக்குது, ஒருத்தர் ஊன்ட்டாரு வா அப்படின்னா போல், ஷாக் அடிச்சிச்சு வான்னா போல். நான் தப்ப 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 வந்து நானும் என் தம்பி தம்பின்னு சொல்லியிருக்கா போல், நானும் தம்பின்னு வந்து ஓடி வந்தோம்.
ம்
ஓடி வந்து எனக்கு அந்த சிந்தனை இல்லை, ஷாக் அடிக்குமோ இது வந்து வந்து நான் பண்ண இந்த பைப் இருக்கு இல்லையா, இந்த பைப்பை வச்சு தள்ளினேன் தம்பியை.
ம் ஆ
என் தம்பியை தள்ளும் போது கொஞ்சம் நவுந்தா போல். நவுந்த உடனே என்ன பண்ணேன், தண்ணி ஊந்துடும் தண்ணி இருந்தது சார், ஃபுல்லாக தண்ணி இருந்தது.
தண்ணி ஃபுல்லாக தண்ணி முட்டி வரைக்கும் தண்ணி. ஆ
அவன் காலை நான் தம்பியோட காலை தொட்டேன்.
ஆ ஷாக் அடிக்குது.
தொடும்போது ஃபுல்லாக ஷாக் அடிச்சிச்சு, கையில் கையில் ஷாக் அடிச்சிச்சு.
ம்
அது அந்த மாதிரி அந்த தம்பிக்கும் ஷாக் அடிச்சிது, கூட இருந்தவன் தம்பினுக்கு.
ம்
நான் என்ன பண்ணேன், இந்த கையில் இந்த இந்த கை மாட்டிக்கிச்சு.
ம்
இது மாட்டும் போது வலிக்கும் போது இந்த கையில் எனக்கு ஃபுல்லாக ஷாக் அடிச்சிச்சு.
ம்
எனக்கு வச்சுது, என் கூட இந்த தம்பிக்கும் வச்சுது.
ம்
அடிச்சோன்னு என்ன பண்ணா, பாய் நீ விட்டு போயிடு பாய், நான் வலிச்சிக்கிறேன். நான் சொன்னேன் வேணாப்பா, ரெண்டு பேரும் அவன் வெயிட்டாக இருக்கிறான் ரொம்ப, ரெண்டு பேரும் நாங்கள் என்ன பண்ணோம், நானும் வலிக்கிறேன் நீயும் வலி பார்ப்போம், ரெண்டு பேரும் வலிச்சின்னு போயிடலாம்னா போயிட்டு அவ்வளோ தூரம் வலிச்சின்னு போனோம், தூக்கின்னு போனோம்.
ஆ
தூக்கின்னு போயிட்டு அந்த அம்மாவும் இருக்காங்க, அவங்க மாப்பிள்ளையே இருக்கா போல்.
அவங்க அம்மா அங்கேயே தான் இருக்காங்க பக்கத்துலேயே. அவங்க அம்மா, அந்த பையனோட அம்மா
அவர் மாப்பிள்ளை வந்து மேலே நின்றுந்தா போல்.
ஆ இங்கே தான் இருக்காங்க எல்லாம்.
அவர் அவரும் தள்ளுறாரு, அவரால் முடியல, அவர் ஒண்டியாக தள்ளுறாரு இல்லையா, அவரால் முடியாது.
எல்லாரும் தள்ளியிருக்கீங்க. ஆ
அந்த தண்ணியில் இறங்காமலே அவர் தள்ளி நிற்காரு, அவரால் முடியல.
ம்
அவருக்கு இந்த சிந்தனை போல், என்ன பண்ணணும் நம்ம இது மயங்கச்சு ஊன்ட்டா போல்.
ஆனால் பையன் மயங்கிட்டான் அப்போவே
இதை கரெக்டாக இந்த நடுவில் தான் ஊந்துருவா போல். இந்த முது இப்படி ஊந்தனால இந்த முது வந்து அந்த கரண்ட் வலிச்சிக்கிச்சு அவனுக்கு.
இந்த இடத்துல.
இப்படி ஊந்துருந்தா கூட கொஞ்சம் அப்படி இப்படி ஆடும், நவுந்துடலாம். கரெக்டாக இப்படி ஊன்ட்டா போல். நாங்கள் ஓட ஓட வந்தோடனே இந்த பைப்பெல்லாம் வச்சு தள்ளிட்டு வலிச்சு தூக்கின்னு போய்டும். கரெக்டாக கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் உயிர் இருந்தது. இங்கே இருந்தது உயிர்.
அஞ்சு நிமிஷம். ஆ
பெருசாமி டாக்டர் இருந்து இருந்தது சார்,
வலிச்சுட்டு எடுத்துகிட்டு போக சொல்ல உயிர் இருந்துச்சு.
உயிர் இருந்தது. அவங்க போய் அந்த பையன் தம்பி தம்பி நான் தம்பின்னு சொன்னல, அவன் வாய் வச்சு ஊதுனா தட்டினான்.
ஆ ஆ
தட்டினோடனே தான் கொஞ்சம் உயிர் வந்தது.
ஆ
அப்புறம் அவர் டாக்டர் நான் சொல்கிறேன், நீங்கள் சுபத்துக்கு போயிடுங்க அந்த மாதிரி தான் அது போகிறது டாக்டர்.
ஆ ஈபிக்கு எவ்வளோ நேரம் கால் பண்ணீங்கண்ணா?
நாங்கள் ரொம்ப நேரமாக பண்ணிருக்கோம் சார் கால்.
அவனை பவரை கட் பண்ணவே இல்லை.
அவர் போகிற அவர் எப்போ பார்த்தாலும் சுவிட்ச் ஆஃபு, ஃபோனு எடுக்க மாட்டாங்க.
ஆ
இதே தான் இங்கே ஏரியாவில் எடுக்கிறதே இல்லை.
ஆனால் அவங்க அந்த பத்து நாளைக்கு முன்னாடியே நடவடிக்கை எடுத்திருந்தா காப்பாற்றி இருக்கலாம்.
காப்பாற்றிடலாம்.
பத்து நாளாகவே இந்த பிரச்சனை இங்கே இருக்குது.
ஆமாம், அதான் அதே மாதிரி அந்த இடத்துல வந்து எர்த்தடிக்குது, அதுவும் சொல்லிட்டோம் நாங்கள்.
ஆ
எர்த்தடிக்குது சார்னா அவங்க பார்த்துட்டு ஒன்றுமே இல்லைன்னு வந்து போயிடுவாங்க.
ம் ம் ம்
ஆ சார்.
ஆனால் நீங்கள் எடுக்க சொல்ல பையனுக்கு உயிர் இல்லைல்லண்ணா, கஷ்டம் தான்.
ஆ மயங்கி இருந்தால் போல் நாங்கள் போகும்போது கொஞ்சம் தூக்கின்னு போகணும்.
மயங்கி தான் இருந்தா தம்பி. ரொம்ப தூரம்னா கூட பரவாயில்ல, பக்கத்துலேயே தானே வீடு. ஆ
இங்கேருந்து இப்படி தான் சார் போயிருக்கான் தம்பி.
இது இந்த ரோடு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடு, இந்த ரோடு போடுறதுக்கோசம் எல்லார் வீடும் பள்ளமாகுது, மேலே மேலே போட்டுறாங்கன்னு சொல்லி ரோடை க்ளீன் பண்ணிட்டு போட சொன்னோம். சரி, நான் அவங்க க்ளீன் பண்ணும்போது ஏதோ டேமேஜ் ஆகிட்டுக்குது. ஆனால் அது மேலேயே இவங்க போட்டுட்டாங்க. அது மேலேயே போட்ட உடனேயும் அந்த டேமேஜ் சின்ன சின்னதாக எர்த்து அடிக்கும் போதே நாங்கள் இபிக்கு ஃபோன் பண்ணி பத்து நாளைக்கு முன்னையே ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம். பத்து நாளாக சொல்லின்னுக்குறோம், இங்கே எர்த்து வருது எர்த்து வருது எர்த்து வருது.
ஓ, பத்து நாளாக சொல்கிறீங்க ஏற்கனவே.
எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் அவங்க கிடையாது, யாரும் வரவே இல்லை. அதுக்கப்புறம் தான் நாங்கள் என்ன பண்ணோம், சரி இது இது மாதிரி இருந்தோன்னு அந்த பையன் நேற்று நைட்டு தான் அவங்க அம்மா அங்கே நின்றுக்கிறாங்க, பையன் இங்கே சாகடிச்சு விழுறான், யாரும் தொடக்கூட முடியல. நாங்களாம் இங்கே தான் நின்றுக்கிறோம், இவ்வளோ தூரம் தான் நின்றுக்கிறோம். தண்ணி இவ்வளோ தூரம் நிற்கிது, இங்கே தண்ணி இருக்குது.
முட்டி வரைக்கும் தண்ணி இருக்கு. ம் ம்
அப்போ அந்த டைமில் எப்படி தூக்க முடியும்? யார் நீங்களே சொல்லுங்கள், நீங்கள் தூக்க போவீங்களா?
தூக்க முடியாது.
எர்த்து அவ்வளோ ஷாக் அடிக்குது.
ம் ம் ம்
அவங்க அம்மா, எனக்கு தெரிஞ்சு அவங்க அம்மா தான் ரொம்ப கஷ்டப்பட்டது.
எங்கன்னா அவங்க அம்மா பக்கத்துலேயே தான் நிற்கிறாங்க.
அவங்க அம்மா தான் இங்கே தான் ரெண்டு அடி தூரத்தில் தான் நின்றுக்கிறாங்க.
ஆ ஆ
இங்கே பையன் படுத்துட்டு இருக்கிறான், அவங்க அம்மா அங்கே அவங்களாலேயும் தொட முடியல.
அவங்க அவங்க அம்மா கண் எதிர்க்கே இந்த மாதிரி நடக்குது.
ஆமாம் ஆமாம், நடந்து அதுதான் பெரிய கஷ்டமே.
யாரும் வந்து ஆனால் ம் ம்
மற்றபடி அவங்க விழுந்திருந்தா கூட பரவாயில்ல. பையன் பேக் அங்கே இருக்கு பாருங்க. டியூஷனுக்கு போயிட்டு வந்து ஸ்பாட்லேயே யாரும் தொட முடியல, இவ்வளோ சுற்றி. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கட்டையை தூக்கின்னு வந்து பையனை தள்ளி, இங்கே இருக்கிற துராபன்றவங்க ப பையனை தள்ளி அதுக்கப்புறம் வலிச்சு ஒரு நாலு பேர் தூக்கின்னு ஓடினாங்க.
அந்த பையனுக்கு ஒன்பது மணிக்கு ஷாக் அடிச்சுது. கரண்ட் எடுத்தது ஒன்பதரை ப ஒன்பதரை கிட்ட தான் கரண்ட்டே எடுத்தாங்க. அவ்வளோ வரைக்கும் நாங்கள் டென் டேஸ் முன்னாடியே ஃபோன் பண்ணோம். நாங்கள் ஃபோன் பண்ணி மற்ற நேரத்துலலாம் கரண்ட் பிடுங்க தெரியுதுல்ல, அவ்வளோ மழை மழை பெஞ்சுது இங்கே. அப்போ எடுக்க வேண்டியதானே அந்த கரண்ட்டை. கொஞ்ச நேரம் கரண்ட் எடுக்கலாம். அந்த பையனை எடுத்து ஒரு மணி நேரம் கழிச்சு தான் கரண்ட்டை எடுத்தீங்க நீங்கள். கொஞ்ச நேரம் கரண்ட் எடுத்திருந்தா அந்த பையன் உயிர் போயிருக்காதுல இன்னைக்கு. ஃபோன் பண்ணால் எடுக்கிறது, எடுத்தாலும் அப்படியே வச்சிட வேண்டியது ஃபோன். அப்படி என்ன வேலை உங்களுக்கு? ஃபோன் பண்ணி ஒரு அட்டன் பண்ணி ரெஸ்பான்ஸ். நாங்கள் டென் டேஸ் முன்னாடி சொன்னல, அப்போ வந்து பார்த்துருக்க வேண்டியதானே கொஞ்ச நாச்சும். அதுவும் பார்த்தது கிடையாது. இப்போ ஒரு ஒரு ஊர் போயிடுச்சு, அவங்க கொடுக்க முடியுமா திருப்பி?
இல்லைக்கா, அப்போ கரண்ட் அடிச்சு அந்த கால் பண்ணியுமே இவங்க Eb ஆஃப் பண்ணல.
கால் பண்ணி வரவே இல்லை. நைட்டு ரெண்டு மணிக்கு வந்தாங்க கரண்ட்டுக்காரங்க. நைட்டு ரெண்டு மணிக்கு வந்தாங்க. ரெண்டு மணிக்கு வந்ததே இதை தோண்டியே வச்சாங்க அவங்க. அதுக்கு முன்னாடி வரவே இல்லை. பையனுக்கு அடிச்சு ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போய் இவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு. ரெண்டு மணிக்கு வந்தாங்க பையன். அவங்க கரண்ட் ஆஃப் பண்ணல.
ஆஃப் பண்ணவே இல்லை கரண்ட்டு. அவங்க எத்தனை மணிக்கு வந்தாங்க? அவங்க பத்து மணிக்கு தான் ஆஃப் பண்ணாங்க.
பத்து மணிக்கு தான் ஆஃப் பண்ணாங்க.
பையன் எடுத்த முடிச்ச பிறகு தான் கரண்ட்டே ஆஃப் பண்ணாங்க. அதுவும் ஒன் ஹவர் கழிச்சு தான் கரண்ட்டே ஆஃப் பண்ணாங்க.
எவ்வளோ கஷ்டம் அவங்க அம்மா அப்பா எவ்வளோ இப்போ கஷ்டமாக இருக்கும். இவ்வளோ பெரிய பையன் போயிட்டானே, அவங்க மனசு என்ன? ஆ சொல்லுங்கள்.
ப்ளஸ் ஒன் படிக்கிறான்.
பையன் இவன் வந்து ஆஃப் பண்ணாங்க. ஆஃப் பண்ண சொல்ல எல்லாம் வந்து எப்படி இருக்கான் பையன்னு கேட்டாங்க. பையன் இந்த மாதிரி டெத் ஆகிடுன்னு சொன்னோன்னே எந்த பக்கம் போனாங்க யாருக்குமே தெரியல.
வந்துட்டு ஓடிட்டாங்க.
வந்து ஆஃப் பண்ணிட்டு ஓட்டாங்க.
ஆ
அதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கு மேலே தான் வந்து ரிப்பேரே பண்ணாங்க.
இல்லை, கரண்ட்டே வந்தது ரெண்டு மணிக்கு மேலே தான் கரண்ட்.
ரெண்டு ம ரெண்டரை மணி தான் கரண்ட்டு வந்து. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க இதெல்லாம் பார்த்தாங்க. பையன் டெட் ஆகணும்னு எப்போ கேள்விப்பட்டாங்களோ எந்த பக்கம் போனாங்க யாருக்கும் தெரியாது. எல்லாருக்கும் தான் நிற்கிறாங்க ஜனம் ஃபுல்லாக நம்ம ஜனம். ஆனால் எந்த பக்கம் போனால் யாருக்கும் தெரியல. எல்லாம் கும்பலில் வந்து சேர்ந்து போயிட்டாங்க.
அந்த பத்து நாளைக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் எடுத்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி நடந்திருக்காது.
அந்த பிரச்சனை வந்திருக்காது.
ஆ
இந்த பிரச்சனை இல்லை.
இல்லை. ரெண்டாவது சார், இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ இப்போ போக சொல்ல நீங்கள் பாருங்கள், அந்த டிரான்ஸ்பார்ட்டால் எல்லா கேபிளு வேலை இருக்குது.
அனாண்ட சந்துலயும் அப்படிதான் இருக்கு, எல்லா சந்துலயும் இப்படிதான் இருக்கு. எல்லா இடத்துலயும் கை குழந்தைங்க எல்லாம் சுத்துறாங்க. இப்படி இப்படி எப்பவுமே இப்படிதான் இருக்குமா? பப்ளிக் எவ்வளவு பேர் அவஸ்தைப்படுறாங்க சார். பத்து குழந்தைங்க படிக்கிறாங்க, ஒரு குழந்தை ஊருக்கு போச்சு.
ரோடுக்கு வெளியே இருக்கு கேபிள்லாம்.
ஆமா சார், எல்லா சந்துலயும் போய் பாருங்க, அங்கங்க சந்துலயும் வெளியே தான் இருக்கு கேபிள். நம்ம சந்துலயும் பக்கத்து சந்துல தான். ஏன்னா நாங்க காமிக்கிறோம், வந்து பாருங்க சார்.
ஏங்க காட்டுங்க
வாங்க சார் போகலாம்.
ஈபி காரனை ஒண்டியா வந்து அடிச்சிருவோமோ சொல்லிட்டு போலீஸ்காரங்க கூட கூட்டு வந்தாங்க. அப்போ போலீஸ் அவங்களுக்கு உதவி பண்ணதா இருக்கா? இந்த மாதிரி பாக்குறதுக்கு இல்லையா? ஆ உயிர் போனவங்க போலீஸ் தான். அதான் சொல்றேனே, அவங்களுக்கு மட்டும் தான் கவர்மெண்ட் கவர்மெண்ட் கூட தான் இருக்கும். இந்த மாதிரி உயிர் போச்சுன்னா வந்து பார்க்க மாட்டானுங்க. நேற்று அவ்வளோ எங்க எல்லாம் சேர்ந்து கூட்டமாக சேர்ந்து அடிச்சு எதனா பண்ணிடுவோமோ சொல்லிட்டு நைட் ரெண்டு மணிக்கு அவனுங்க கூட வர தெரியுது. அப்போ கவர்மெண்ட் அவங்களுக்கு தான் கரெக்டாக இருக்குமா? அவங்க கூட மட்டும் தான் ஒன்னும் எடுக்கல சார், இப்போ வரைக்கும் எதுவுமே
இது முன்னாடியே ஆக்ஷன் அந்த பையன் உயிர் போயிருக்கு.
ஃபோர் டேஸ் முன்னாடி வந்தாங்கன்னா உயிரை காப்பாற்றிருக்கலாம்.
எடுக்கல சார். இப்போ கூட பேசினு தான் இருக்காங்க, சமாதானம் தான் பேசுறாங்க.
ம்.
சமாதானம் பேசி என்ன சார் பிரயோஜனம்?
ஃபோர் டேஸ் முன்னாடி வந்து இபிக்காரங்க ஃபால்ட்டு பார்த்துருந்தாங்கன்னா ஒரு உயிரை காப்பாற்றிருக்கலாம். இல்லாட்டி உயிர் வந்து நஷ்டம் ஆயிருக்காது. நாலு நாள் முன்னாடி கம்ப்ளைண்ட் ஏற்றுக்கிட்டு, மக்களுடைய கம்ப்ளைண்ட் ஏற்றுக்கிட்டு கண்டிப்பாக வந்து ஃபால்ட்டு பார்த்துருந்தாங்க.
இல்ல, பக்கத்துல இவ்வளவு வீடு இருக்கு, அலட்சியமா விட்டனால தான் காரணம்.
என்ன என்ன ஃபால்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்க, புகை வருது, டப்பு டப்புன்னு வெடிக்குதுங்க கேபிள் டப்பு.
ஆ.
அதை கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, ரெஸ்பான்ஸ் கொடுக்குற வந்தால் லைட்டாக பண்ணிட்டு மைலாக போயிடுறாங்க. நான் என்ன சொல்கிறதுனா, வந்து நாலு மணி பார்த்துருந்தாங்கன்னா ஒரு உயிரை காப்பாற்றிருக்கலாம். இது வந்து ஒரு உயிர் அத்தியாவசிய உயிராக போயிடுச்சு பாவம். ஒரு உயிருடைய விஷயம் வந்து தெரியலைங்க.
ஆமா, இங்கேயும் வரும்.
ஓ, இங்கெல்லாம் க இங்கெல்லாம் ஷாக் அடிக்கும்.
இந்த இடத்துலலாம் வர்றப்பெல்லாம் நாங்க கொஞ்சமா வர்றப்பே கால் பண்ணி சொல்றோம். ஃபோன் அட்டன் பண்றாங்க. அட்டன் பண்ணிட்டு அவங்களுக்குள்ள பேசிட்டு இருப்பாங்க. அது எங்களுக்கு கேட்கும் கரெக்டா.
ஆனா இங்கேயும் ஷாக் அடிக்குது.
இங்கேயும் எர்த்து அடிக்கும். இந்த லைன்ல இங்கேருந்து போறப்ப இங்க எர்த்து அடிக்கும்.
எவ்வளவு நாளா இதை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு இது வந்து இப்போ கிடையாது, இது எப்பத்துல இருந்தோ இருக்கு. எப்பத்துல இருந்தோ நாங்க சொல்லிட்டு தான் இருக்கோம். வராங்க, இதை பார்க்க மாட்றானுங்க.
ஆ
அங்க வேற எங்கன்னா கரண்ட் போயிருந்துச்சுன்னா நல்லா இருக்கிறத நோண்டி விட்டுட்டு போயிடுறாங்க.
ஆ
ஒரு பிரயோஜனமே இல்லை சார். அவங்க வந்து ஒன்றும் பண்ணல சார். நல்லா இருக்கிறதையும் நோண்டி தான் சார்.
அப்போ நாளைக்கு அங்க நடந்தது இங்கேயே நடக்காதுன்னு என்ன ந- நம்பிக்கை இருக்கு?
ஆமா சார், அந்த சைடு வந்து பாருங்க. போட்டு நாங்க தான் மூண்டோம்.
இந்த கல்லு நாங்க போட்டு மூடணும் சார். இந்த கல்லு ஏத்தனா லைன் வரும். அப்பயும் பட்டு பட்டுன்னு சவுண்டு.
இங்க இருக்கு லைன்
அந்த டைம்ல ஒரு ஃபோன் பண்ணா கூட யாரும் வர மாட்டாங்க. பிஸி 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 பிஸி, எப்ப பார் பிஸி. ஆ ஒரு எமர்ஜென்சிக்கு எதுக்கு சார் ஃபோன் பண்ணுறது? ஒரு அவசரத்துக்கு தான் ஃபோன் பண்ணுவோம். ஊர் போயிட்டு அப்புறமா ஃபோன் எடுப்பாங்களா? ஆ காலையிலேயே இவங்க பெருக்கும் போது வயசானவங்க எடுத்து அடிக்குது.
இங்க ஷாக் அடிக்குதா?
ஆமா சார், கல் போட்டுருக்காங்க. இந்த லைன் இங்க வரைக்கும் கேபிள் வருது சார். இந்த கல் எடுத்தா கூட அந்த கல் எடுத்தா கூட கேபிள் வரும் சார், லைன் வரும் சார்.
ம் ம் ம்.
எங்களுக்கு ஒரு குழந்தைங்க, எல்லா குழந்தைங்களும் இங்கே தான் விளையாடுது சார். தண்ணி மழை பெஞ்சா இங்கே வரைக்கும் தண்ணி நிற்கும். இப்போ கூட அது எதுவுமே பொறுப்பாக எடுத்துக்க மாட்டேன்றாங்க. ஒரு என்ன கை குழந்தைங்கள வச்சுட்டு சுத்துறாங்க, சின்ன குழந்தைங்க விளையாடுறாங்க, அதுவும் பார்க்கல. என்னன்னா சார் பப்ளிக்கு சார் இது ஒரு வாரமாக கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க சார்.
எவ்வளவு நாளாம்மா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த மாதிரி?
அவங்க எதுவுமே இது செய்ய மாட்டேன்றாங்க சார்.
ம், இது ரொம்ப வெளியவே இருக்கு, வீட்டுக்கு பக்கத்துலயே இருக்கு, குழந்தைங்களாம் விளையாடுவாங்க.
ஆ வெளியவே இருக்கு, வெளியவே பக்கத்துல இருக்கு. அப்பப்ப சவுண்ட் வருது சார்.
ஆ.
எல்லா ஏரியாவுக்கும் அப்படிதான் இருக்கு சார். எல்லா ஏரியாவுக்கும் அப்படிதான் இருக்கு. எல்லா சந்துக்கும் அப்படிதான் இருக்கு சார். பப்ளிக்னா அவ்வளோ இதாயிட்டு இருக்காங்க. ஓட்டு கேட்கறதுக்குன்னா பத்து பேர் வராங்க, பத்து பத்து இடத்துல இது கஞ்சி கூட்டின்னு போறாங்க.
எல்லாமே அப்படியே தான் இருக்கு இங்கே.
ஆ பதினெட்டு வயசுக்கு இந்த அம்மா எதிர்க்கவே ஒரு உயிர் துடிச்சிருக்குன்னா எவ்வளோ இது சார். பத்து மாசம் பெத்து சுமந்து எவ்வளோ வலிச்சிருப்பாங்க.
உள்ள பத்து பசங்க இருந்தாங்க, சின்ன குழந்தைங்க, மதரசால.
ஆ
அவங்க வரல, அவங்க வெளியே அவங்க வெளியே வந்து அவங்க கதை கூட முடிஞ்சிருக்கும். அந்த பத்து சின்ன பசங்க கூட
அந்த குழந்தைனால அந்த ரெண்டு அந்த பத்து குழந்தைங்களும் வெளியே வரல. இல்லைன்னா அந்த குழந்தைங்க உயிரும் போயிருக்கும்.
வரல.
இப்போ மழை பெஞ்சா ஒரு எமர்ஜென்சி கூட வெளியே வர முடியாது.
ஆமா சார், வெளியே வர முடியாத நிலைமை இருக்கா. தண்ணி இங்க வரைக்கும் நிக்குது சார்.
ம்.
அந்த தண்ணி போறதுக்கும் இல்லாம இருக்குது சார்.
சொல்றவங்க இங்க தண்ணி போகாது, அப்படியே
ஆ இவங்கள பெருக்கும் போது காலை ஷாக் அடிக்குது, எடுத்து அடிக்குது.
இங்கே ஷாக் அடிக்குதாம்மா?
இல்ல சார், நார்மல் டைம்ல இங்க எடுத்து அடிக்கும் சார்.
நார்மல் டைம் அடிக்கும்.
நார்மல் டைம்ல எடுத்து அடிக்கும். மழை பெஞ்சா யாரும் இங்க வெளிய வரது கிடையாது. தண்ணி முட்டி.
சும்மா ஒரு குச்சி ஒட்டினோன்னா அந்த கேபிள் தெரியும். இப்போ அந்த கேபிள்,
இங்க இருந்து இது புதுசா
இந்த கல்லு எடுத்து
ஆமாம்,
போட்ட லைனு ஒரு
நோண்டாவே
புதுசாக கேபிள்.
இது கல்லு போட்டு
கேபிள் தெரியும் சார்.
ஆமாம்.
மூடலை.
இந்த கல்லு எடுத்து நோண்டாவே கேபிள் தெரியும் சார். ரெண்டு அடியில தெரியும் சார்.
வேணா கூட நாங்க நோண்டி காமிக்கிறோம் சார்.
இவ்வளோதான் இருக்கும் பத்மா.
அவங்க ஒழுங்கா செஞ்சாதானே சார்.
என்னதுக்கு அது?
முந்தா நேரத்துக்கு வந்து நோண்டு போட்டு போனது எடுத்து வருது சார்.
ஓ, இப்படியே போட்டு போயிடுவாங்க.
மூ இது வந்து இப்போ படி இங்கே வருது சார் எடுத்து.
இதெல்லாம் இப்போ போட்டது.
இந்த கல் இப்போ அந்த தெரிஞ்சவங்க ஒரு பாய் போட்டிருக்கிறாரு கல். இந்த இடத்துல காலையிலயும் இவங்க பெருக்கும் போது லைட்டாக எடுத்து அடிக்குது. மாமூலா த மழை பெஞ்சா கூட தண்ணி இங்கே வரைக்கும் நிற்கும் சார். இந்த பசங்க எல்லா பசங்க இந்த ஏரியா சந்து பசங்க எல்லாம் இங்கே தான் விளையாடுவாங்க. டக்குன்னு இன்னைக்கு அந்த குழந்தைங்க நடந்தது, நாளைக்கு இந்த பசங்களுக்கு குழந்தைங்க நடக்காது. என்ன பாதிப்பு இருக்கு சார்? எனி டைம் இங்கே எத்தனை வாட்டியும் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. வருவாங்க, பட்டு பட்டுன்னு சவுண்டு கேட்கும். எதுவுமே வந்து கண்டுக்கிறது இல்லை. வருவாங்க, அந்த டைம்ல திறந்து பார்ப்பாங்க, அந்த வயிறு ஏதாச்சும் மாட்டிப்பாங்க, போயினே இருப்பாங்க, அவ்வளோதான். அது நல்லா ஒழுங்கு பண்ணலாம். இந்த வயிறுங்கெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க சார். டக்குன்னு குழந்தைங்க வந்து ஏதாச்சும் பால் ஏதாச்சும் விளையாடுறதுக்கு பால் விழுந்துச்சுன்னா எடுத்துக்கு எடுத்துனாங்கன்னா என்ன சார் ஆகுது? எல்லா லைனும் அப்படிதான் சார் போகுது.
இந்த கல்லெல்லாம் கூட நீங்க போட்டது, ஒரு சேஃப்டிக்கு நீங்க போட்டது.
நாங்க போட்டதுதான், அவங்க போட்டது இல்ல, நாங்க போட்டது. பசங்க ஏதாச்சும் டக்குன்னு உழுந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்க எடுத்து போட்டது கல்லுங்கெல்லாம் எல்லாமே நாங்க தான் போட்டது. இங்க பாருங்க, அந்த சந்துலயும் அப்படிதான் இருக்கு, எல்லா சந்துலயும் அப்படிதான் இருக்கு சார். எந்த ஒரு பாக்ஸும் ஒழுங்கா இல்ல சார். எல்லா இடத்துலயும் இதே மாதிரி தான் இருக்கு, எதுவுமே ஒழுங்கா இல்ல. கை குழந்தைங்களெல்லாம் சுத்துறாங்க, சாப்பாடு எடுத்துட்டு வந்து ஊட்டுறாங்க, எல்லாமே நடக்குதுங்க சார். அந்த சந்துலயும் பாருங்க சார், அப்படிதான் இருக்கு.
ம் இந்த ஏரியா ஃபுல்லாக அப்படிதான்.
அங்கேயும் அப்படிதான் இருக்கு. பாக்ஸ வந்து பாருங்க, எல்லா பாக்ஸுங்களும் அப்படிதான் இருக்கு.
வயிறு பாருங்க, வயிறு எங்க இருக்கு? வயிறு
யாரும் கண்டுக்கிறது இல்ல.
வெளியே தொங்கு வயிறு.
இப்போது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக Eb போட்ட கனெக்ஷன் தான். ஆனால் எதையுமே ஃபுல்லாக ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணாமல் சும்மா மண் போட்டு மூடி இருக்காங்க. இங்கே இருக்க மக்கள் வந்து கரண்ட் அடிச்சிருமோ ஷாக் அடிக்குமோ சொல்லிட்டு கல் போட்டு அவங்க மூடி இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக வீடுங்க தான். இங்கே ஒரு ஆயிரக்கணக்கான வீடுங்க இருக்குது. எல்லாமே குழந்தைங்க மக்கள் எல்லாமே இங்கே வராங்க. ஆனால் பயத்தோட தான் வராங்க. பார்த்தீங்கன்னா Eb பாக்ஸ் இங்கே பக்கத்துலேயே இருக்குது. Wire ஃபுல்லாக பாருங்கள், வீட்டுக்கு பக்கத்துலேயே போகுது. இவங்கெல்லாம் மழை பெஞ்சா வெளியே வர்றது கூட கஷ்டம் தான் போல். மக்கள் ஒரு எமர்ஜென்சி கூட வெளியே வர முடியாது போல். இந்த Eb Wire பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், இப்படியே தான் Wire போகுது வெளியே. சும்மா மண்ணு போட்டு மூடி இருக்கிறாங்க.
டக்குன்னு மழை வந்துச்சுன்னா சார், இப்போ மழை வந்துச்சுன்னா பசங்க போயிடுச்சு, அவ்வளோதான்.
சரிங்களா? நாங்கள் எவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணோம், அவங்க இது வரைக்கும் ஒரு ஆக்ஷன் எடுக்கல. அப்போ இன்னொரு உயிர் போனால் தான் அவங்க ஆக்ஷன் எடுக்கும் போல இருக்கு. அது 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 அதான் டிரான்ஸ்ஃபார்மர் பக்கத்துலேயே வெடிச்சிட்டு இருந்தனால வச்சிருவாங்க.
எடுத்து என்ன ஏதுன்னு கேட்க மாட்டானுங்க. அவன் பாட்டுக்கு கீழே வச்சுறானுங்க போனு.
அது ஃபுல் கேபிள் அங்கே தான் இருக்கு.
இல்லை, இது முன்னாடியே நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாமா?
வேஸ்ட் இல்லை சார்.
இது ரொம்ப டேஞ்சரில் தான் இருக்காது எல்லாமே.
பண்ணிருக்கோமே, எத்தனை வாட்டி பண்றது, எடுக்க மாட்டேன்றாங்க.
டேஞ்சர் இதான் மதர்ஸாக இருக்கு. எவ்வளோ பசங்க இருக்கு,
எவ்வளவு பசங்க
ஆ
அது டியூஷன் பசங்க போர்டு போட்டிருக்கு. அப்போ இவ்வளோ அவங்க எவ்வளோ சீரியஸ் ஆக்ஷன் எடுத்திருக்கணும். அப்போ யார் மேலே தப்பு? இப்போ ஒரு உயிர் போனதுக்கப்புறம் இவ்வளோ ஜனம் வந்து என்ன நஷ்டம் ஈடு கொடுத்தாலும் தாய்க்கு புள்ள திருப்பி வருமா? அது தாய் எவ்வளோ கண்ணு முன்னாடி ஒரு உயிர் போகும்போது எவ்வளோ இதுவாக இருக்கும். ஆனால் இது எல்லா இடத்துலையும் நீங்கள் எங்கேருந்து இல்லை, எல்லா இடத்துலையும் சரியான ஒரு சி சிவில் ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும். இந்த கரண்ட்ன்றது லேசப்பட்டதில்லை.
இப்போ ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணோன்னே என்னம்மா சொன்னாங்க? இவங்க நடவடிக்கை எடுத்தாங்களா உடனே?
ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ண அவங்க என்ன சொன்னாங்களா தெரியல.
நேற்று ஆர்ப்பாட்டம் பண்ணதுனால நம்ம நடவடிக்கை எடுப்போம், இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தை விடுங்க, நாளைக்கு எடுக்கலைன்னா நீங்கள் அதுக்கு மீ மீண்டும் தொடரலான்னு சொன்னாங்க.
ஆ
இன்ன வரைக்கும் என்ன பண்ணாங்க தெரில. அது இன்ன வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லாமல் இருக்குது. இந்த உயிர் போயிடுச்சுல்ல, இப்போ பாருங்கள், இப்போ உயிர் போயிடுச்சுல்ல, அந்த உயிர் திருப்பியும் கிடைக்குமா?
வேற மாதிரி ஆயிடும் கண்டிப்பா. எல்லாருமே விடுப்புல தான் இருக்கிறாங்க.
எவ்வளோ எவ்வளோ பசங்க படிக்கிறாங்க தெரியுமா?
ம்
அந்த பசங்க கொஞ்சம் இறங்கியிருந்தாலும் எல்லா பசங்களும் அவ்வளோதான், ஸ்பாட் அவுட்டு. அத்தனை பசங்களும் சின்ன சின்ன பசங்களாம் படிக்கிறாங்க.
கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் குடும்பம் இருக்குல்ல நான் இங்கே.
ஆ ஆ இருக்குது.
ம்
எத்தனை வாட்டி ரெஸ்பா கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் பண்ண
அதுக்கு மேலேயே இருக்கும் சார். இந்த
ஆ
மாட்றாங்க.
ஏரியால சொல்ல முடியாது.
ஆ ஃபோன் பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் இல்லை.
சின்ன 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 நிறைய.
ம் ம்
ஒரு ஃபோன் பண்ணுறோமே உடனே வந்து பார்ப்போமே, அந்த இதே இல்லை ஈபிக்காரங்களுக்கு.
ஈபிக்காரன் வரல இங்க.
ஆனா ஈவினிங் எப்ப ஃபோன் பண்ணாலும் ஆஹா ரெஸ்பான்ஸ் பண்றது கிடையாது.
வந்து ரோட் ஏதாவது கவர்மெண்ட் ஒன்றுன்னா பட்டுன்னு வராங்க, செய்கிறாங்க, போயிடுறாங்க. அந்த சமயத்தில் மட்டும் செய்கிறாங்க, அதுக்கப்புறமா ரெஸ்பான்ஸ் இல்லை. திருப்ப அந்த என்ன ஆயிடுச்சு, எதனால் அது மாரி இருக்குது, வந்து ஃபோன் பண்ணுறாங்களே, வந்து பார்ப்போம், அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் பார்த்து எடுத்திருந்தா இந்த ஆ பாருங்கள்
ஃபுல்லாக எரிஞ்சு போயிருக்குல்ல இது.
இதே அதிகாரிகள் இருக்கட்டும், ஃபோன் போட்டோன்னே ஆஃப் பண்ணிட்டு இருப்பானுங்க.
எவ்வளோ தண்ணி இப்போ கல் போடுறாங்களே, கல் அந்த தண்ணியெல்லாம் உள்ளே இறங்குதுல்ல,
பொது ஜனன்றனால ஆஃப் பண்ணல.
ம்
தண்ணியெல்லாம் உள்ளே இறங்கி இறங்கி என்ன ஆயிடுச்சு பாருங்க.
என்னதுமா?
இதே அதிகாரிங்க ஃபோன் பண்ணியிருந்தாக்கா அந்த செகண்ட் ஆஃப் ஆயிட்டு இருக்கும். பொது ஜனங்க பண்ணனால யாருமே கண்டுக்கல.
ஆஃபே பண்ணல. சீக்கிரம் ரொம்ப நேரம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, வரவே இல்லை இங்க வர.
பொது ஜனங்க உயிர் என்ன உயிரா? அது உயிரே கிடையாது, அவங்களது தான் உயிர் அது. அதுதான் ரொம்ப டென்ஷன். அது கேட்டதில்லை நேற்று கேட்டு. இப்போ நான் இது வரைக்கும் அந்த பிளே பார்த்தது கிடையாது. நம்ம ஊர்ல இந்த மாதிரி நடந்தோன்னே நமக்கு எப்படி இருக்கு? நாளை பின்ன நம்ம பிள்ளைங்களும் நடக்கிற இடம்.
இல்லைம்மா, அவன் ஆ அந்த அம்மா கண் எதிர்க்கே அந்த பையனுக்கு
அப்போ
ஆ அந்த மாரி ஆயிடும்.
எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும்.
எப்படி இருந்திருக்கும், எவ்வளோ அவங்க வயிறுலாம் இதாயிட்டு இருக்கும். அவங்க ஹார்ட் பேஷண்ட்றாங்க, நாளைக்கு பின்ன அவங்களுக்கு ஏதாவது இருந்தால் என்ன யார் இது பண்ணுவாங்க?
அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு அங்க இருக்கிற ஆளுங்க அங்கே தான் நின்னாங்க, இங்க இருக்கிற ஆளுங்க இங்க தான். இங்க மட்டும் யார் இருக்கிற அந்த ஊர் ஜனங்க தான் பாதுகாப்பு நின்னாங்க. அங்கேருந்து யாரும் வரல இங்க.
யாரும் வந்து பாதுகாப்பு பண்ற மாதிரிலாம் இல்லை. நமக்கு வேணும்னா நம்ம தான் போராடணும்.
இந்த ஊர் ஜனம் தான் பாதுகாப்பு நின்னாங்க.
நம்மளுக்கு ஏதாவது இருந்தால் நாங்கள் தான் போராடிக்கணும்.
அங்கே இங்க யாரும் வராதீங்க, இங்க ஷாக் அடிக்குதுன்ட்டு.
ம் ம்
வேற யாரும் இங்க கவர்மெண்ட் மூலியமா யாரும் வரல இங்க.
இது அந்த பையனோட பேக் ஆமா, அது பேக் கூட வீட்டு வாசல்லே தான் இருக்கு.
யாருமே வர்றதில்லை. ஆமா, என்ன பண்ண முடியும்? பிள்ளை அந்த மாதிரி.